தேனி மக்களவை தொகுதியில் டிடிவி தினகரன் போட்டியிட இருப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது நிர்வாக ஆசிரியர் தியாகச்செம்மல் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் தியாகச்செம்மல். டிடிவி தினகரன் தேனியில் போட்டியிட இருக்கிறார். இவரை எதிர்த்து திமுக சார்பில் தங்க தமிழ்ச்செல்வன் போட்டியிட இருக்கிறார். தேர்தல் களம் எவ்வாறு இருக்க போகிறது, உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2 தொகுதிகளை பெற்று களம் காண இருக்கிறது. அதில் ஒரு தொகுதி தேனி, மற்றொரு தொகுதி திருச்சி. தேனி தொகுதிக்கான வேட்பாளராக அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். திருச்சி தொகுதியில் அமமுகவினுடைய முன்னணி தலைவர்கள் ஒருவரான செந்தில்நாதன் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் டிடிவி மிகவும் நெருக்கமானவர். அதிமுக அந்த பிரச்சனை வந்த போதிலிருந்து டிடிவியுடன் மிக இணக்கமாக செயல்படக்கூடிய ஒரு நபராகவும் அமமுக முக்கிய நபராகவும் பார்க்கப்படுகிறார். இந்த இருவர் தான் இந்த முறை தேர்தலில் களம் காண இருக்கிறார்கள். டிடிவி தினகரனை பொறுத்தவரை தேனி தொகுதி என்பது அவருக்கு புதிய தொகுதி கிடையாது. ஏற்கனவே இது பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியாக இருந்த போது அதனுடைய எம்பியாக டிடிவி தினகரன் பணியாற்றி இருக்கிறார். அந்த காலகட்டங்களில் கேஸ் கனெக்ஷன் போன்றவைகள் எம்பிக்கள் மூலமாகவே சாத்தியப்பட்டிருந்தன. அதில் தமிழ்நாட்டிலேயே அதிக அளவிலான கேஸ் கனெக்ஷன்களை பெற்றுக் கொடுத்த எம்பி என்கிற பெயர் அவருக்கு இருக்கிறது. அதே போன்று பெரியகுளம் தொகுதியை பொறுத்தவரை கிராமங்கள் முதல் பெரிய பெரிய இடங்கள் வரை அனைத்து இடங்களுக்குமே டிடிவி தினகரன் பயணம் செய்து மக்கள் பணியாற்றி இருக்கிறார் என்பது அமமுகவினரின் கருத்தாக இருக்கிறது. அதனால் தேனி தொகுதி என்பது மிக எளிதான ஒரு வெற்றியை டிடிவி தினகரனுக்கு பெற்றுத்தரும் என்கிற நம்பிக்கையுடன் தான் அமமுகவினர் இருக்கிறார்கள். எனவே கடந்த 2 தேர்தல்களிலுமே அமமுகவில், அதாவது ஆர்கே நகர் வெற்றிக்கு பிறகான தேர்தல்கள் எதுவும் அமமுகவுக்கு பெரிய அளவில் பலனளிக்காத ஒரு சூழ்நிலையில் இந்த முறை தேனி நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்ற அடிப்படையில் கடந்த சில மாதங்களாக, அதாவது தேர்தல் பேச்சுக்கள் தொடங்கிய காலகட்டம் முதல்ல டிடிவி தினகரன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் தேனியில் ஒரு தீவிரமான களப்பணியை ஆற்றி வருகிறார்கள். இருந்த போதிலும் டிடிவி தினகரனை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வேட்பாளர்களும் ஆதரித்து பிரச்சாரம் செய்ய வேண்டிய காரணம் இருப்பதால் அடுத்த சில நாட்கள் தேனியில் பிரச்சாரம் செய்துவிட்டு மீண்டும் அவர் மற்ற தொகுதி வேட்பாளர்களுக்காக பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்கு தமிழகம் முழுவதும் பயணம் செய்ய இருக்கிறார் என்பது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. அவருக்கு பதிலாக அவரது ஆதரவாளர்கள் உள்ளிட்டவர்கள் டிடிவி தினகரனுக்காக தேனி தொகுதி முழுவதும் இறங்கி களப்பணியை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி ஒரு சூழ்நிலையில் தான் அமமுகவினுடைய வேட்பாளர் அறிவித்திருப்பது இன்று காலை படவட்டம் கோயிலில் தரிசனம் செய்துவிட்டு டிடிவி தினகரன் அறிவிப்பு என்பது சற்று முன்பாக வெளியாக இருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அதிமுக, அதாவது தேனி தொகுதியை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதிமுக சார்பில் நாராயணசாமியும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தங்க தமிழ்ச்செல்வனும், அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் டிடிவி தினகரனும் களம் காண இருக்கிறார்கள். இந்த மும்முனை போட்டியோடு சேர்ந்து நாம் தமிழர் கட்சியும் நேற்றைய தினம் வேட்பாளர் பற்றி அறிவித்திருக்கிறது. 4 முனை போட்டியில் தேனி தொகுதி தற்போது இருக்கிறது. இந்த நான்குமே கிட்டத்தட்ட நட்சத்திர வேட்பாளர்கள் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். டிடிவி தினகரனை பொறுத்தவரை ஒரு மாநில அளவில் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர், ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர். தங்கத்தமிழ்ச்செல்வனை பொறுத்தவரை அவர் ஏற்கனவே அதிமுக மற்றும் அமமுகவில் இருந்து திமுகவில் இணைந்திருக்கக்கூடியவர். அவருக்கு சட்டமன்ற அனுபவங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் இருந்தாலும் திமுகவை பொறுத்தவரை முதல் முறையாக அவர் MP தேர்தலில் களமிறக்கப்படுகிறார். அடுத்த கட்டமாக நாராயணசாமி பொறுத்தவரை அவர் அதிமுகவில் அந்த பகுதியில் ஒரு சற்று அறிமுகமான நபராகவே பார்க்கப்படுகிறார். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை இளைஞர்களை களமிறக்கியிருக்கிறார் சீமான். அந்த அடிப்படையில் அவருக்கும் செல்வாக்கு என்பது ஒரு தனித்த ஒன்றாக, நாம் தமிழர் வேட்பாளர்கள் செல்வாக்கு என்பது தனித்த ஒன்றாக இருக்கிறது. இப்படி நான்கு முனை போட்டி களத்தில் தேனி தொகுதி என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதியாக மாறியிருக்கிறது. பொதுவாக இது போன்ற வேட்பாளர்கள் போட்டியிடும்போது நட்சத்திர அந்தஸ்துடைய தொகுதிகள் என்று சொல்லப்படும். அந்த வகையில் நட்சத்திர அந்தஸ்துடைய தொகுதியாக டிடிவி தினகரன் போட்டியிடுவதன் மூலமாக மாறியிருக்கிறது என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். வெற்றி வாய்ப்புகளை பொறுத்தவரை அமமுகவை மிக நம்பிக்கையுடன் டிடிவி தினகரனுக்கான வெற்றி வாய்ப்பை அளிக்கின்றனர். அவர் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்தாலும் தான் டிடிவி தினகரன் போட்டியிடுகிறார். முக்கிருஷ்ணம் அவர்களுக்கு அவருக்கு வெற்றி வாய்ப்பை பெற்று தந்த சின்னமாகவே கடந்த தேர்தல் இருக்கிறது என்கிற அடிப்படையில் டிடிவி தினகரனுடைய இந்த வேட்பாளர் நிறுவல் என்பது நடந்திருக்கிறது. திருச்சியை பொறுத்தவரையும் செந்தில்நாதன் ஓரளவுக்கு செல்வாக்கு பெற்ற வேட்பாளராகவே பார்க்கப்படுகிறார். களப்பணிகளில் மிக தீவிரமான ஒருவராக அவர் அறியப்படுவதாக அமமுகவினர் தெரிவிக்கின்றனர். தற்போது அதாவது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி எல்லா வேட்பாளர்களும் அறிவித்து விட்டது ஏற்கனவே. அதே போன்று திரு ஜான் பாண்டியனுடைய வேட்பாளர் தேர்வு என்பதும் அறிவிக்கப்பட்டுவிட்டது. டிடிவி தினகரனுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தான் எஞ்சியிருந்தன. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி நேற்றைக்கு தூத்துக்குடி வேட்பாளர் அறிவித்து அவர்கள் வேட்பாளர் அறிவிப்பு முடித்திருக்கிறார்கள். தற்போது டிடிவி தினகரன் அறிவிப்பு மூலமாக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் ஒட்டுமொத்தமாக அனைத்து கட்சியிலும் வேட்பாளர்களை அறிவித்து விட்டார்கள் என்பதைத்தான் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி தியாகச்செம்மல்.